Tiruppur மாவட்டம் காங்கேயத்தில் விசாரணைக்கு அழைத்த போலீசாரை கூலி தொழிலாளி ஒருவர் சிவகங்கையில் நடைபெற்ற சம்பவத்தை ஒப்பிட்டு கேள்வி கேட்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் தாராபுரம் சாலையில் உள்ள குதிரை பள்ளத்தைச் சேர்ந்தவர் இசக்கித்துறை. சரக்கு வாகன ஆட்டோ ஓட்டுநரான இவருக்கு ராஜேஸ்வரி என்ற மனைவியும் 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் இவரது வீட்டிற்கு அருகாமையில் வசித்து வரும் வேலாயுதம் மற்றும் திருமூர்த்தி ஆகியோர் இசக்கித்துறைக்கு சொந்தமான 13 அடி வழித்தடத்தை ஆக்கிரமித்து வழிவிடாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பலமுறை காங்கேயம் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் விரக்தியடைந்த இசக்கித்துறை காவல்துறை கட்டுப்பாட்டு எண் 100க்கு அடிக்கடி போன் செய்து புகார் தெரிவித்து வந்துள்ளார். அதன்படி கடந்த 2ஆம் தேதியும் மாலை இரவு விடாமல் 100க்கு போன் செய்து புகார் தெரிவித்த இசக்கித்துறையை அன்று இரவு ரோந்து பணியில் இருந்த சுதாகர் என்ற காவலரும் ஊர்காவல் படையைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் விசாரணைக்கு வருமாறு அழைத்துள்ளனர். இதனை வீடியோவாக பதிவு செய்த இசக்கித்துறை குடும்பத்தினர் அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மடப்புரம் காவலாளி அஜித்குமார் கொலையை குறிப்பிட்டு இசக்கித்துறை சரமாரியாக கேள்வி எழுப்பினார்.
வரமாட்டோம், நீங்க பேசுறது தப்பு.
எத்தனை பேருங்க வரட்டும், வரட்டும்.
பட் இந்நேரத்தில் என்ன வேலை? 100 கூப்பிட்டா நான் பாதிக்கப்பட்ட நபர்.
10 வாட்டி கால் போயிருப்போம்.
எத்தனை வாட்டி 6 மணிக்கு கூப்பிட்டது?
6 மணிக்கு வேலை சொல்லிட்டு நான் காலையில
எங்களுக்கு வேலை சோழி இல்லையா? தூக்கம் இல்லாம இருக்கிறதுக்கா?
தலை வாங்கிட்டு தலை வாங்கிட்டு
தடை காசு கொடுத்தாரு வாங்கியிருக்கிறோம்.
ஐயா இங்க பாருங்க, நீங்க வந்து சொல்றது முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க புரிஞ்சுக்கங்க.
நீங்க வந்து காலையில வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
கம்ப்ளைண்ட் 1000 வாட்டி பண்ணியாச்சுங்க, பண்ணியாச்சு.
சார் 1000 வாட்டி எங்களுக்கு கேளுங்க, கேளுங்க.
லேடிஸ் பேசுது.
அவங்க பேர் நான் அவங்க பேர் என்னமோ பேர்
கை வலிக்கு கால் வலிக்கு இங்க பாருங்க, அது சொல்லியிருக்காங்க,
கை வலிக்குது அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்துங்க சார். அடிச்சதுக்கு முத கொண்டு கேமரா ஆதாரத்தோடு
ஆதாரத்தோடு இருக்கு, கேமரா லைவ்ல ஓடிக்கிட்டு இருக்குது.
ஒரு ஆதாரத்தோட அடிச்சதுக்கு
நீங்க எப்பவுமே பக்கத்து வீட்டை எழுப்பி பேசல.
அடிச்சதுக்கு கேமரா ஆதாரத்தோட அது காங்கிரஸ் கேஸ்ல இருக்கு, பதிவாயிருக்கு. அப்புறம் அடிக்கடி கேஸ் ஒரு காங்கிரஸ் பதிவு.
மேலும் அவசர எண் 100க்கு போன் செய்தால் எடுப்பதில்லை என்றும் சாமானிய மக்களின் புகாருக்கு போலீசார் செவிசாய்க்காமல் தங்களை குற்றவாளிகளைப் போல் நடத்துவதாகவும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை இசக்கித்துறை முன்வைத்தார்.
தடத்துல தான் நாங்கள் போனோங்க. ஏன்னா வந்து நான் பின்னாடி இருக்கிறேன், முன்னாடி இருக்கிறவங்க வந்து இந்த தடை பாத்தியம் கிடையாது. பல முறை இடம் கொடுத்தவன்ட்ட சொல்லியும் கண்டுக்கிறது இல்லை. 100க்கு அடித்தாங்க, மாற்றி மாற்றி அடித்தா அவங்க 100 எடுக்கிறதே இல்லைங்க. ஒவ்வொரு லேடி தனியாக எடுக்குது, ஜென்ஸு தனியாக எடுக்குது, அப்புறம் கேன்சல் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் லோக்கலில் காவல்துறை வந்து எனக்கு கூப்பிட்டாங்க. அதை வந்து கூப்பிட்டப்ப நான் ரெக்கார்டு செல்லில் போட்டேன். அப்புறம் அவங்க வந்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு அந்த போலீஸ் வர்றதில்லை. மறுபடியும் வந்து நைட் டியூட்டிக்காரங்க எப்போ வந்தாலும் சரி, நீங்கள் காலையில் ஸ்டேஷன் வாங்க அப்படிங்கிறது. காலையில் போனோம்னா கை வலிக்கு கால் வலிக்குங்கிறது, எனக்கு பேனா பிடிச்சி எழுத முடியலங்கிறது, அப்புறம் எங்களை மிரட்டுறது. நாங்கள் அக்யூஸ்டா காசு கொடுத்து வாங்கிட்டு பல போராட்டங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம்.